நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பலம் தரும் வாயுமூலை அமைப்பது எப்படி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு வீட்டின் வடக்கு சுவரும் மேற்கு சுவரும் சேரும் இடத்தை அந்த வீட்டின் வடமேற்கு அல்லது வாயு அல்லது வாவியா மூலை என்கிறோம். அதேபோல் வடகிழக்கு தென்மேற்கு போன்ற மூலைகளை போலவே வடமேற்கு மூலையும் சாஸ்திர சிறப்புடன் அமைத்து நல்ல பலன்களை நாம் பெற முடியும். சாஸ்திரமானது வீட்டின் வடமேற்கு மூலையில் வீட்டிலிருந்து வெளியே செல்ல வேண்டிய பொருட்களையே நாம் வைக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றது. எனவேதான் வாஸ்து வடமேற்கு மூலையில் கழிவறை அமைப்பதை நாம் சிறப்பாக கருதுகின்றோம். சரியான வடமேற்கு மூலையில் கழிவறை அமைப்பதற்கு இணையான வேறு அமைப்புகள் இல்லை. இப்படி அமைக்க இயலாதவர்கள் வாயுமூலையில் தரைக்கு மேல் சரியான வெட்டு ஏற்படுவதால் இரண்டு வாயுமூலையை ஏற்படுத்தி ஒன்றில் கழிவறையும் மற்றொன்றில் சமையல் அறையும் ஏற்படுத்தலாம். தெற்கு பார்த்த வீடுகளில் பல நேரங்களில் தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் சமையல் அறையை அமைக்க இயலாது. அப்படிப்பட்ட நேரங்களில் வீட்டின் வடகிழக்கு மூலையிலோ தென்மேற்கு மூலையிலோ சமையல் அறையை அமைப்பதை விட வாயு மூலையில் இப்படி வெட்டு ஏற்படுத்தி அமைப்பது சால சிறந்ததாகும். இதேபோல் வாயு மூலையில் வெட்டு ஏற்படுத்தி ஒருபுறம் கழிவறையும் மறுபுறம் படிக்கட்டையும் கூட நாம் ஏற்படுத்தலாம். சரியான முறையில் வாயு மூலையில் கழிவறை அமைத்த பின்பு அதை ஒட்டியே படுக்கை அறையை அமைத்து கொள்ளலாம். எக்காரணம் கொண்டும் படுக்கை அறையை வாயு மூலை கடைசியில் அமைப்பது சிறப்பல்ல. இப்படி படுக்கை அறை அமைந்து வாயு மூலையும் நீண்டு வீட்டின் வெளிப்புறம் காலி இடத்தில் வாயு மூலை மூடப்பட்டு வாயு மூலையின் வடப்புறமும் தெருக்குத்தும் இருந்தால் இப்படிப்பட்ட வீட்டில் வாழ்பவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதனால் வாயுமூலை கவனமுடன் அமைத்தால் தான் பலமான வாழ்க்கையை நாம் பெற முடியும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.